வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு ஆடி மாதத்தில் கன்னிகாராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் புத பகவான் சும்மா ஓட்டமும் ஓட்டமாகவே இருக்கார். அதே சமயத்தில் உங்களோட ராசிக்கு செவ்வாயும் பெயர்ச்சியாக போகிறார். ஒரு படபடப்பான ஒரு சூழ்நிலைகள், ஒரு பதட்டம், சிறுபிள்ளைத்தனமான சில காரியங்களை செய்து அதுக்கு கொஞ்சம் அதாவது மனக்கஷ்டம் பட வேண்டிய ஒரு நிலை. இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு அதாவது நெகட்டிவான ஒரு பாயிண்ட். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே வந்து தன பண வருவாய்கள் சிறப்பாக இருக்கும். தொழில், உத்தியோகம் இதெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து அற்புதமாக அமையும். இரண்டாம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். அதே போல அதே இடத்திலிருந்து சுக்கிரனும் பார்வை செய்கிறார். உங்களுடைய ராசியாதிபதி, அதாவது ராசிக்கு வந்து இரண்டாம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் இரண்டாம் இடத்தை பார்வை செய்யும் போது பணம், தனம் வருவாய், அதாவது மிகப்பெரிய வேலை, வேலை வாய்ப்பு, வேலை, அந்த வேலையினால் வருமானம், நல்ல வருமானம், இதெல்லாம் பிரம்மாண்டமான வருமானம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். புத்திர புத்திரிகள் வகையில் நீங்கள் எவ்வளவு செய்தோம்னாலும் அவங்களுக்கு வந்து அது பெரிய திருப்தியை கொடுக்காது. கன்னிகா ராசியை பொறுத்தளவுக்கு புத்திர புத்திரிகள் நீங்கள் எது செய்தோம்னாலும் அது வந்து பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு செஞ்சிட்டீங்கிறது ஒரு பெருமையாக பேசக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதத்தில் இல்லை. இன்னும் கூட செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுடைய ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக இருக்குது. அந்த ஏழாம் பார்வை சனி பார்வையாகப்பட்டது. உங்களுடைய களத்திரம், அதாவது மனைவி சம்பந்தமாக பெரிய அங்கேயும் வந்து ஒரு நல்ல பேரோ அல்லது நல்ல அனுகூலமோ, ஒரு நேரம் வந்து சிரித்து பேசுவாங்க, அடுத்ததாக வந்து கொஞ்சம் யோசிக்க வைக்கும்படி பேசக்கூடிய தன்மை.
மனஸ்தாங்கல், மனசங்கடம் இது எல்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. வாடிக்கையாளர்கிட்ட பெரிய அளவுக்கு திருப்தியை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் செய்வீங்க, உங்கள் வீட்டு தான் வருவாங்க, உங்கள் வீட்டு தான் வந்து எந்த வேலையாக இருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரு தன்மை. அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கிற அளவுக்கு செய்வீங்க. ஆனால் அவங்களுக்கு திருப்தி வராது. இதுதான் வந்து வாடிக்கையாளர்களுடைய தன்மை, மனைவியினுடைய தன்மை. நீங்கள் எது வாங்கிட்டு போனீங்கனாலும் சரி வீட்டுக்கு, அது வந்து அவ்வளவா சிறப்பில்லை, இன்னும் கூட ஏதாவது வேறு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் கணவன்மார்களும், கன்னிகா ராசியினுடைய பெண்களுக்கு கணவன்மார்களும் என்னதான் சமைச்சு போட்டோம்னாலும் அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு திருப்திகள் ஏற்படாது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. தாயார் வகையிலும் சரி, வண்டி வாகனங்கள், வீடு வகையிலும் சரி, திருப்தி மிகவும் அற்புதமான திருப்தி எல்லாம் இருக்கும். அதே போல் தாயார் வகையில் அனுகூலங்கள் இருக்கும். தாயாராகப்பட்டவர் உங்களுக்கு வந்து நல்ல அனுகூலங்களை கொடுப்பாங்க. உறவுகள் வகையில் உறவுகள் சம்பந்தப்பட்ட விசேஷங்கள், காரியங்கள் இதுகெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. விசேஷ காரியங்களுக்கு போக வர உங்களுக்கு உறவுகள் இன்னும் மேம்படும். உறவுகளில் எந்த விதமான குழப்பங்களும் ஏற்படாது. செலவுகள் ஆகும், இருந்தாலும் உறவுகள் கை கொடுப்பாங்க. உங்களுடைய தேக ஆரோக்கியமும் கை கொடுக்கும். தேக ஆரோக்கியத்தை பற்றி இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் மன ஆரோக்கியம்தான் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. என்ன, உங்களுடைய ராசியிலே செவ்வாய் பகவான் 3 8 கருவிதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கே வந்து சஞ்சாரம் பண்ணுறார். 3 8 அப்படின்னாலே மனச்சஞ்சலம்னு சொல்லலாம். மனச்சஞ்சலம், மன கஷ்டம், ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்காக மன உறுத்தல்கள் ஏற்படும். அதே போல் 10ஆம் பாவகம், அதாவது 10ஆம் பாவகத்தில் யார் அமர்ந்திருக்காருன்னா குரு அமர்ந்திருக்கார். 10ஆம் பாவங்கிறது வந்து ஏதாவது ஒரு கெட்ட பேர், ஏதாவது ஒரு இடைஞ்சல், அதாவது ஜாதகர் செய்கிற காரியத்தில் மற்றவங்க வந்து குறை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தன்மை, இதையெல்லாம் வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் வந்து 10ஆம் இடத்தை, அதாவது வந்து உங்களுடைய காரியங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சில காரியங்களில் நீங்கள் தெரியாமல் செஞ்சிருவீங்க. அதுக்காக மன வருத்தமும் படுவீங்க. மற்றவர்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு தன வருவாய், பண வருவாய் இவைகள்லாம் சிறப்பாக இருக்கும். தொழில் மேம்படும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அதே போல் உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். தனபாக்கியம் உண்டு. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளும் நீங்கள் வழிபடுகிற இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இஷ்ட தெய்வம் வழிபாடுகளும் சிறப்பாக இருக்கும். பொதுவில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான மாதம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.